அனைவருக்கும் வணக்கம். Sabarmathi Gurukulam சார்பாக PC test TNUSRB test 20க்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஃபர்ஸ்ட் 14 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டெஸ்ட். 15th எல்லாமே ஃபுல் டெஸ்ட். ஆக்சுவலாக 30 30 கொஷின்ஸ் இருக்கும். இது வந்து நம்மளோட ஃபுல் டெஸ்ட்ல 6th test, சரிங்களா? 25 டெஸ்ட் வரைக்கும் இருக்கு. ஸோ நம்மளுடைய கற்பித்தல் முறை ஃபார்முலா, லாஜிக், ஆப்ஷன் சொல்லிட்டு 3 மெத்தட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு கொஷனுக்குமே ஃபார்முலா மெத்தட் அப்படின்றது எல்லா கொஷனுக்கும் உண்டு. லாஜிக் ஆப்ஷன்றது ஷார்ட்கட் மெத்தட். அந்தந்த கொஸ்டின் வரும்போது பார்க்கலாம். அதை பற்றி இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னா நீங்கள் 1 to 14 டெஸ்டோட வீடியோஸை பாருங்க, சரிங்களா? நம்மளுடைய டெலிகிராம் குரூப் லிங்க் இது. ஆக்சுவலாக இதில் வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா இப்போ பிசி டெஸ்ட்டுக்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது ஒவ்வொரு 3 மந்த்ஸுக்கும் ஒரு ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிச்சு அதனுடைய question paper solution and video solution இது எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டுமே அதில் வரும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷனுக்குள்ளே போகலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு கடிகாரம் மணி 4:30 காட்டும் போது மணிமுள்ளுக்கும் நிமிடமுள்ளுக்கும் இடைப்பட்ட கோணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஒன்றும் இல்லை, கொஷின் வந்து ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக என்ன கேட்டிருக்காங்கன்னா 4:30 மணி அப்படின்னும் போது, சரியா, 4:30 அப்படின்னும் போது நிமிடமுள்ளுக்கும் இந்த முள்ளுக்கும் இந்த ஹவர் மினிட் ஹேண்ட் ஃபார்முலா என்ன அப்படின்னா theta is equal to 11/2 m minus 30 h. இதுதான் ஃபார்முலா. ஸோ 11/2 m வந்து 30 மைனஸ் 30 இன்ட்டு h வந்து 4. இதை அடிச்சிங்கன்னா 15. ஸோ 165 மைனஸ் 120. ஸோ எவ்வளோ வந்துச்சு? 45. ரொம்ப ஈஸியான ஒரு ஃபார்முலா, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா. எந்த டைம் கொடுத்தாலும் ஆங்கிள் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா போதும். 11/2 m minus 30 h. எம்ன்றது மினிட், ஹெச்ன்றது ஹவர், அவ்வளோதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. 48 மணி கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் பேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை 5 மணி நேரத்தில் கடக்கிறது எனில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் அதே தூரத்தை எவ்வளவு நேரத்தில் கடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. So speed, time, distance. 48 kilometre வேகத்தில் 5 மணி நேரம் டிராவல் பண்ணால் எவ்வளோ கிலோமீட்டர் போவோம்? 240 கிலோமீட்டர் போவோம். அதே 240 கிலோமீட்டரை 50 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் எவ்வளோ டைமில் எடுத்துப்போம் அப்படின்னா 240/50 இல்லையா? ஸோ 4 4/5, 4 மணி நேரம் 4/5 அப்படின்றது. ஸோ 4 4/5 அப்படின்றது தான். 4 மணி நேரம் அண்டு 4/5னா 48 நிமிஷம். ஆப்ஷன் இல்லை, அதான் ஆன்சர், சரியா? ஓகே, அடுத்தது முதல் எண் இரட்டை எண்களின் கூடுதல். முதல் எண் ஒற்றை எண்களின் ஏழு எண்களின் கூடுதல் வந்து 1 2 3 எண் வரைக்கும் இருக்கு இல்லையா? அதுக்கு தான் n into n plus 1/2 formula, சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. முதல் எண் இரட்டை எண்களின் கூடுதல் அப்படின்னா இப்படி வந்து 2n வரைக்கும் வரும், சரிங்களா? இதுல 2 வெளியே எடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும்? 1 2 3 டாட் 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 என்னன்னு வரும். இப்போ இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், n into n plus 1/2, புரியுதுங்களா? அந்த 2 2 கேன்சல் ஆகி n into n plus 1 வரும். அதான் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. முதல் எண் ஏழு எண்களின் கூடுதல் தான் n into n plus 1/2. முதல் எண் இரட்டை எண்களின் கூடுதல் வந்து n into n plus 1. சரியா? அடுத்தது A C G கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லை, இந்த சீரீஸ் பாருங்க. ஏலேருந்து அதுக்கப்புறம் இசட்டு, திருப்பி சி, திருப்பி ஒய், அப்படி மாறி மாறி வருது. அப்போ இது அல்டர்னேட் சீரீஸ் அர்த்தம். ஏலேருந்து சி, சிலேருந்து இ, இலேருந்து ஜி, பி விட்டுருக்காங்க, டி விட்டுருக்காங்க, எஃப் விட்டுருக்காங்க. அடுத்து என்ன விட்டுருவாங்க? ஹெச் விட்டுருவாங்க. ஆனால் அடுத்த நம்பர் அது இல்லை, இவனோடது. ஸோ அடுத்த சீரீஸ் வந்து அல்டர்னேட் சீரீஸ் இசட்டு ஒய், ஒய்லேருந்து எக்ஸ், எக்ஸ்லேருந்து எக்ஸ் ஒய் இசட், அப்போ டபிள்யூ இல்லையா? டபிள்யூ தான் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ, அவ்வளோதான். ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு ஆன்சர். சரிங்களா? ஓகே. வட்டத்தின் சுற்றளவு இரு மடங்கானால் அதன் பரப்பளவு என்ன மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்கான். வட்டத்தின் சுற்றளவு பெரிமீட்டர் ஃபார்முலா என்ன? 2 pi r. சரிங்களா? 2 pi r வந்து இரு மடங்காகுது அப்படின்னா எதனால இரு மடங்கு ஆகும்? 2ஓ பையாலையோ இரு மடங்கு ஆகாது. அப்போ ஆறால மட்டும் தான் இரு மடங்கு ஆக முடியும். அப்போ ஆரம் வந்து சின்ன வேல்யூல இருந்து பெரிய வேல்யூ போதும். நம்ம சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். பை ஆர் ஸ்கொயர் பரப்பளவு. ஆரம் 10 அப்படின்னா பரப்பளவு என்ன? 10 ஸ்கொயர் 100 பை. சரிங்களா? ஸோ சுற்றளவு இரு மடங்கு ஆகிறதும் ஆரம் இரு மடங்கு ஆகிறதும் ஒன்று தான், வேற எதுவும் இல்லை. அதுதான் இங்க பாயிண்ட். ஆரம் இரு மடங்கு ஆகுது அப்படின்னா 20. சரிங்களா? அப்போ ஃபார்முலா என்ன ஆகும்? பை இன்ட்டு 20 ஸ்கொயர். 20 ஸ்கொயர்னா என்னது? 400 பை. அப்போ பரப்பளவு என்ன மடங்காகுது? 4 மடங்காகுது. ஸோ ஆரம் இரு மடங்கானால் பரப்பளவு 4 மடங்காகும். சுற்றளவு இரு மடங்கானாலும் பரப்பளவு 4 மடங்கு தான் ஆகும். ஏன்னா பரப்பளவு எதை பொறுத்து மாறுது அப்படின்னா ஆரத்தை பொறுத்தா மாறுமே தவிர 2ஓ பைக்கோ வேல்யூ என்னைக்குமே சேம் தான். அப்போ ஆர் மட்டும் தான் மாறும். அந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? முக்கோணத்தின் ஒரு கோணம் 89, மற்ற இரு கோணங்களின் விகிதம் 2:9 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஒரு கோணம், இந்த கோணம் வந்து 89 தான். இந்த கோணமும் இந்த கோணமும் என்ன விகிதமா 2:5ன்ற விகிதத்துல இருக்கு. அதாவது 2K 5K, மொத்தம் எத்தனை கே? 7K. அப்போ இது மூணுத்தையும் கூட்டினா 7Kவையும் 89ஐயும் கூட்டினா நமக்கு என்ன வரும்னு தெரியும்? 180 வரும்னு தெரியும். அப்போ 7K அப்படின்றது 80 போச்சுன்னா 91. அப்போ கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 3 7 21 13. அப்போ சிறிய கோணம் கேட்டிருக்கான். சிறிய கோணம்ன்றது 2K தான். 2K அப்படின்றது 26 டிகிரி. சூப்பர். ஸோ ஏ தான் ஆன்சர். ஓகே, அடுத்தது 0.0121 வர்க்கமூலம் 0.0121. இதுல 1 to 1க்கு வர்க்கமூலம் எடுத்தா 11. அப்போ இதுக்கு 11 தான் வரும். 4 டிஜிட் இருந்ததால 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 0.0.11 அப்படின்றது பி தான் ஆன்சர். சரியா? அடுத்தடுத்து 3 முறை 20% தள்ளுபடி வழங்குவதற்கு பதில் ஒரே தள்ளுபடியாக தர வேண்டும் எனில் எவ்வளவு தர வேண்டும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டாலே ஃபர்ஸ்ட் 100 ரூபாய் எடுத்துக்கங்க. முதல்ல தள்ளுபடி 20% தள்ளுபடி. அப்போ எவ்வளவு? 20 ரூபாய் தள்ளுபடி. அப்போ எவ்வளோ ஆயிடும்? 80 ரூபாய் ஆயிடும். இப்போ திருப்பி 20% தள்ளுபடி. 10% 8னா 20% எவ்வளோ? 16. அப்போ எவ்வளோ ஆச்சு? 64. இப்போ திருப்பியும் 20% தள்ளுபடி. அப்போ எவ்வளோ ஆகுது? 10% 6.4. புரியுங்களா? இன்னொரு 10% அப்படின்றது 6.4, இன்னொரு 2, அப்போ 12.8. இதுதான் தள்ளுபடி. 12.8 கொடுத்தா 12 ரூபா கொடுத்தோம்னா 52, 51.2 அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அப்போ மொத்தமாக எவ்வளோ டிஸ்கவுண்ட் அப்படின்னா 48.8% தள்ளுபடி. ஸோ 100 ரூபா பொருளை நீங்கள் 51 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா 49 ரூபா தள்ளுபடி. ஸோ 48.8 தள்ளுபடி. அதான் வந்து அடுத்தடுத்த கன்சிக்யூட்டிவ் டிஸ்கவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேள்வி பாருங்க. ஓகே, என்ன கேட்டிருக்காங்க? விடுபட்ட இடத்தில் எந்த படம் அமையும்னு கேட்டிருக்காங்க. அதனால கேள்வி நம்ம இங்கேயே அப்ரோச் பண்ணுவோம். ஸோ இந்த ட்ரையாங்கிள் இருக்கு, இது இங்கே போயிட்டு இங்கே வந்துருக்குது கரெக்டாக. அதாவது மையத்துக்கு போய் கார்னருக்கு போயிடுச்சு, மையத்துக்கு போய் கார்னர் போயிடுச்சு, மையத்துக்கு போய் கார்னருக்கு வரும். கார்னரில் வரும்னா நாலுத்துலையுமே கார்னர் இருக்கு. அதனால மையம் இதை வச்சு எதுவும் பண்ண முடியாது. வட்டத்தை எடுத்துக்கிட்டா இங்கே இருக்கு, அடுத்தது இங்கே வந்திருக்கு, அடுத்தது இங்கே வந்திருக்கு. சரியா? இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ்ல சுற்றி இருக்கு, ஒரு பக்கம் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுற்றி இருக்கு. இப்போ கிளாக் வைஸ்ல சுற்றி இருக்குன்னா அப்போ அடுத்து கார்னருக்கு தான் வரணும். அப்போ இந்த ரெண்டு படமும் கிடையாது, பியும் டியும் கிடையாது. இப்போ இது ரெண்டுத்துல எது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இதை பார்க்கணும். ஸோ நின்றுட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்துருக்கு, அதே இடத்துல நிற்குது. இப்போ இப்படி இருந்துட்டு இப்படி வந்திருக்குன்னா அப்போ இந்த கார்னருக்கு தான் வரும். அப்போ இந்த கார்னருக்கு வர்றதால சி, ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அவ்வளோதான். ஓகேவா? மூன்று எண்களின் விகிதம் 3:4:5 மற்றும் அவற்றின் மீசிமா 2400 எனில் அவற்றின் மீபோவா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 3K 4K 5K அதான் அந்த நம்பர்ஸ். அதனுடைய மீசிமா அப்படின்னா நான் கேவால வகுத்துடுறோம். 3 4 5. இதுக்கப்புறம் பொது வகுத்தி எதுவும் கிடையாது. அப்போ மீசிமா எல்சிஎம் அப்படின்றது என்ன? 3 4 5 K, 3 4 12 60K, 60K 2400. 0க்கு 0 அடிச்சிடும், 6 அடிச்சிடும், 40. கே அப்படின்றது 40. அவற்றின் மீப்போவா கேட்டிருக்காங்க. மீப்போவா வந்து கே தான். மீசிமான்றது மொத்தமாக பெருக்கிறது, மீப்போவா இதுதான், கேவே தான். அதனால 40. 250 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயில் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து ஒரு பாலத்தினை கடக்க 30 நொடிகள் எடுத்துக்கொள்கிறது. ஸோ ரயில் ஒரு பாலத்தை கடக்கணும். ஓகேவா? அப்போ கடக்க வேண்டிய தூரம் அப்படின்னு கேட்டா ரயிலோட நீளம், பாலத்தோட நீளம், length of the train, length of the platform, பாலத்தோட நீளம், ரயிலோட நீளம். அது இதுல நமக்கு எது தெரியும்? ரயிலோட நீளம் தெரியும், 250. லென்த் ஆஃப் the platform கேட்டிருக்காங்க, அது அப்படியே இருக்கட்டும். சரியா? ஸ்பீடு என்ன? 45 கிலோமீட்டர். டைம் டேக்கன் என்ன? 30 செகண்ட். இது கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கு, இது செகண்ட்ல இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ ஏதாவது ஒன்றத்தை மாற்றணும். அப்போ 45 × 5/18, ரெண்டால் வகுத்தீங்கன்னா 5, 25/2 metre per second. Speed time. அப்போ டிஸ்டன்ஸ் அப்படின்றது ஸ்பீடு இன்ட்டு டைம் நமக்கு தெரியும் ஃபார்முலா. 25/2 × 30 15. அப்போது 250 375. இதுதான் வந்து இந்த 250 ப்ளஸ் லென்த் ஆஃப் the பிளாட்ஃபார்மோட length. Length of the platform என்ன? அப்போ 125 மீட்டர். அவ்வளோதான். ரயிலோட நீளம் 250ன்றதால மீதி வந்து பிளாட்ஃபார்மோட நீளம், அவ்வளோதான். ஒரு பெட்டியில் 10 சிவப்பு, 6 ஊதா, 4 கருப்பு பந்துகள் உள்ளன. சரியா? 10 சிவப்பு, 6 ஊதா, 4 கருப்பு பந்துகள். இது ப்ளூவு, இது பிளாக். சரியா? அவற்றிலிருந்து 3 பந்துகள் சுழற்சி முறையில் இவை மூன்றும் ஒவ்வொன்றும் ஒரு நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. So probability of an event அப்படின்றது ஃபார்முலா வந்து அந்த அந்த வெற்றிக்கான நிகழ்தகவு பை கூறுவெளி என் ஆஃப் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஆஃப் எஸ் அப்படின்றது மொத்தம் எத்தனை பால் இருக்கு? 10, 16, 20, 20 பால் இருக்கு. 20ல இருந்து 3 பால் எடுக்கும். வெற்றி அப்படின்றது என்ன அப்படின்னா ஒவ்வொன்றுத்துல இருந்தும் ஒவ்வொன்றும் ஒரு நிறமாக இருப்பதற்குனா அப்போ 10 C1, 6 C1, 4 C1 இதுதான் ஃபார்ம். அப்போ பி ஆஃப் ஏ அப்படின்னா என்ன அப்படின்னா பிரதியிட வேண்டியதுதான். 10 C1னா 10, 6 C1னா 6, 4 C1னா 4, 20 C3னா 20, 19, 18. இதை பற்றி ரொம்ப விளக்கமாகவே நம்ம வந்து பேசிக்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த என்சிஆர் இதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு புரியல அப்படின்ற பட்சத்தில் இது புரியாமல் நம்மளால இந்த கொஷின்ஸை மூவே பண்ண முடியாது. 6 3, அதுக்கப்புறம் 2ல் வந்து 4 வந்து போச்சுன்னா 2, இந்த 3க்கு இந்த 3 கேன்சல். அப்புறம் வந்து 2/19 இன்ட்டு 2/1, அப்புறம் 4/19 அப்படின்றது தான் ஆன்சர். அதான் வந்து இது. ஓகே, அந்த என்சிஆர் ஃபார்ம்ல மட்டும் தெரிஞ்சு தற்போதைய ஒருவனின் தற்போதைய வயது அவனின் அம்மாவின் வயதை போல் 3/5 மடங்கு, 4 வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒருவனின் தற்போதைய வயது, ஸோ பர்சன் ஏன்னு எடுத்துக்கலாம், அவன் அம்மாவோட வயசு எம்னு எடுத்துக்கலாம். அவனுடைய தற்போதைய வயது அம்மாவின் வயதை போல் 3 மடங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏ பை எம் அப்படின்றது 3/5. அவன் 4 வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் கேட்டிருக்காங்க. 30 50ன்னு எடுத்துக்கலாம், ஆனால் அப்படி எடுக்கக்கூடாதே. அப்போ 3K + 4 by 5K + 4, இதுதான் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி அவனுடைய வயது விகிதம். இது வந்து இந்த கொஸ்டின் வந்து சால்வ் பண்ண முடியாது, கெனாட் பி டிட்டர்மைண்ட் அப்படின்றது தான் ஆன்சர். இதில் கொடுத்துருக்க ஆன்சர்ஸ் கிடையாது. ஓகே, 1 + tan 45 1 + cot 45 மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. tan 45 மதிப்பும் cot 45 மதிப்பும் 1 அப்படின்றதால 1 + tan 45 மதிப்பு 1, 1 + cot 5 மதிப்பு 1, 2 × 2 4, 4 தான் ஆன்சர். அதனால ஓகேவா? அடுத்தது ராம் என்பவர் இடமிருந்து 15வது இடத்திலும், ராஜு என்பவர் ராம் என்பவர் இடமிருந்து 15வது இடம். ஓகே, ராஜு என்பவர் வலமிருந்து 7வது இடத்திலும் அமர்ந்துள்ளனர்.
6 1. ஓகேவா? இருவரும் இடம் மாற்றி அமர்றாங்க. இடம் மாற்றி அமர்றாங்க அப்படிங்கும்போது இடம் மாற்றி அமர்ந்தால் ராஜு வலமிருந்து 17வது இடத்தில். ராஜு வந்து ராம் பிளேஸ் போயிடறான்னா அப்போ இங்கே வந்துருவான். அப்போ 14. இப்போ ராஜு இங்கே புது இடத்துல இருக்கான். அவன் வந்து வலமிருந்து 17வது இடத்துல இருக்கான். ஸோ அவன் ஒரு ஆள் அப்படின்னு கால்குலேட் பண்ணால் 14 + 1 15 + 17 32. மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 32 பேர் இருக்காங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலாக கொஸ்டின். எம் என்பவர் ஆர் என்பவரை விட பெரியவர். இந்த மாதிரி ஆர்டர் கணக்கு கொடுத்தாங்கனாலே நம்ம என்ன பண்ணணும், மேலே கீழே எழுதணும். எம் என்பவர் ஆர் என்பவரை விட பெரியவர். கியூ என்பவர் ஆர் மற்றும் என்னினை விட சிறியவர். கியூ இது ஃபர்ஸ்ட். இது கியூ என்பவர் ஆர் மற்றும் என்னினை விட சிறியவர். அப்போ என் வந்து எங்க இருக்கான்? என் ஆரோட பெரியவனா சின்னவனா தெரியாது. என் என்பவர் எம்மிற்கும் எம் அளவிற்கு வயதானவர் அல்ல. அப்போ எம்முக்கு கீழே தான் இருப்பார். எனில் அப்போ எம்முக்கு கீழே தான் ஆர் வரணும். ஆர் என் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. கியூ இங்க வந்துருவான். சரிங்களா? எம் என் ஆர் கியூவில் அதிகம் வயது அதிகமானவர் யார் அப்படின்னு கேட்டால் எம் தான். நம்மளால கண்டிப்பாக சொல்லிட முடியும். ஓகே, அவ்வளோதான். அடுத்தது கரேஜ் என்பது, ஓகேவா? கரேஜ் என்பது சிஓயு யூஓசின்னு பண்ணியிருக்கான். அப்புறம் ஆர் அப்படியே தான் இருக்கு. ஆர் அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஏஜிஇ வந்து இஜிஏவா மாறிருக்கு. சரியா? சிஓயு வந்து யூஓசின்னு மாறி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் வந்து அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஇ இருக்கு இல்லையா, அது வந்து இஜிஏ அப்படின்னு மாறி இருக்கு. அவ்வளோதான். ஸோ அந்த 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 வரிசையில் நம்ம ஜேர்னல் அப்படின்றத மாற்றணும். ஸோ ஜேர்னல் அதே மாதிரி மாற்றணும். ஜேஓயூன்றது யூஓஜே அப்படின்னு மாறிடும். யூஓஜேன்னு இது ஒன்று தான், அதனால மற்றதெல்லாம் தேவையில்லை. ஓகே, புகைப்படத்தில் ஒரு பெண்ணை பார்த்து சாந்தி இப்படி கூறுகிறார். அப்பெண்ணின் மகனின் தந்தை, அப்பெண்ணின் ஒரு பெண்ணை பார்த்து அப்பெண்ணின் மகனின் தந்தை அப்படின்றாங்க. ஸோ அந்த பெண் எங்க இருக்கா? அவளுடைய மகன், மகனின் தந்தை. அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் யாரு? கணவன் தானே. ஓகே, பெண்ணின் கணவன். ஓகே, அந்த தந்தை எனது அம்மாவின் மருமகன் அப்படின்னு யார் சொல்றா? சாந்தி. அவளே ஒரு பொண்ணு. சாந்தி என்ன சொல்றா அப்படின்னா, சாந்தி என்ன சொல்றான்னா, எனது அம்மா, அம்மாவின் மருமகன் அப்படின்னா அப்ப சாந்தியும் அந்த பொண்ணும் என்னவா இருக்கணும்னா சகோதரியா தான் இருக்கணும். ஒண்ணு சாந்தியோட ஹஸ்பண்டா இருக்கணும், இல்லைன்னா சகோதரியா இருக்கணும். இப்போ சகோதரி அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? So A plus B plus C, A plus B comma A plus B comma 5லிருந்து A minus B comma 5க்கு எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் போடலாம். x1 minus x2 the whole square, y1 minus y2 the whole square அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிரதியிடுங்க. A plus B minus A plus B, A A cancel ஆகிடும், whole square, 5 minus 5 the whole square. So அதனால் 2b the whole square அப்படின்னா 2b வெளியே வந்துடும். அப்படின்னு பண்ணலாம். இன்னொரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா 2b தான் ஆன்சரு. இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பக்கம் a plus b இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் a minus b இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியுது இல்லையா, மைனஸ் பிலேருந்து ப்ளஸ் பி, இந்த பக்கம் பி, இந்த பக்கம் பி, அவ்வளோதானே. இந்த பக்கம் -5, இந்த பக்கம் +5னா தூரம் என்ன, +10ன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி 2bன்னு சொல்லலாம். அந்த மாதிரியும் சொல்லலாம். ஓகேவா? ஆதியிலிருந்து என்ற புள்ளிக்கு எவ்வளவு தூரத்தில் அமைந்திருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு திருப்பி ஆதி வந்து 0, 0 -6, 8 போன ஃபார்முலா யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம். x2 minus x1 the whole square, y2 minus y1 the whole square, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது, லாஜிக் மெத்தட், அதை சொல்கிறேன். -6, 8 தானே. -6, 8 அப்படின்னா எந்த கால்வட்டத்தில் இருக்கும்? ரெண்டாம் கால்வட்டத்தில் இருக்கும். சாரி, -6, 8 இந்த புள்ளி எவ்வளோ தூரத்தில் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு தெரியும் இது வந்து 6, இது வந்து 8 அப்படின்னா அப்போ இது என்னது? ரூட் ஆஃப் 6 ஸ்கொயர் ப்ளஸ் 8 ஸ்கொயர், இப்போ 10 ஸ்கொயர், 10 தான், அவ்வளோதான் ஆன்சர். முடிஞ்சுதா? கீழே உள்ள படத்தில் முக்கோணங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கேள்விகளில் வந்து இது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஒரு சின்ன இது மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் எத்தனை முக்கோணம் இருக்குன்னு சொல்லுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 சின்ன முக்கோணம், இந்த சைஸ் முக்கோணம் 4 இருக்குது, கரெக்டாக? அப்புறம் இந்த நின்றுட்டு இருக்க முக்கோணம் இருக்கு இல்லையா, இது எத்தனை இருக்குது? இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, கரெக்டாக? அதே மாதிரி மேலேருந்து பாருங்க, இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது, இப்படி ஒரு முக்கோணம், சரியா? மேலேருந்து இருக்குது, இது 2, மொத்தம் 4. இப்போ 4 4 8 முக்கோணம் இருக்குது ஒன்றுத்துல, ஒரு கட்டத்திலேயே. அப்போ இந்த கட்டத்தில் 8, இந்த கட்டத்தில் 8, இந்த கட்டத்தில் 8, இந்த கட்டத்தில் 8, மொத்தம் 32 முக்கோணங்கள் இருக்கு. அதுவே 32 முக்கோணங்கள். அதுக்கப்புறம் இதுலயே பெரிய முக்கோணம், அதே மாதிரி பெரிய முக்கோணத்தை அப்படி பாருங்க. வியூல பெரிய முக்கோணத்தை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 4 முக்கோணம் இருக்கும். அதுல அதே மாதிரி நின்றுட்டு இருக்கிறது 2, படுத்துட்டு இருக்கிறது 2, 4, 8 முக்கோணம் இருக்கும். ஸோ 32 + 40, கரெக்டுங்களா? ஸோ அந்த அந்த பெரிய முக்கோணத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோணங்கள் சேர்றது இல்லையா, இது 1, இது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்க, 8 8 8 8, இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, 32. அதுக்கப்புறம் இந்த பெரிய முக்கோணம் ரெண்டு ரெண்டு இதுலேயே சேர்ற முக்கோணம் இது இருக்கு இல்லையா, இது இந்த இந்த முக்கோணம் சொல்றேன். இந்த முக்கோணம் பாருங்க, இந்த கட்டத்துல மட்டும் 2ஆ, இப்படி ஒன்று கீழே ஒன்று. அதே மாதிரி இந்த கட்டத்துல 2 4, திருப்பி இதுல பாருங்க 5 6, அதுக்கப்புறம் இதுல பாருங்க 7 8, ஓகேவா? அதுக்கப்புறம் ஸோ 8.
பெரிய முக்கோணம் 8. அதுக்கப்புறம் இந்த மொத்தமாக நிற்கிறது இது ஒரு 8. ஸோ 48, அவ்வளோதான். 48 தான் முக்கோணங்களின் எண்ணிக்கை. சரியா? இந்த வருடத்தில் குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது எனில் அதற்கு அடுத்த மாதத்தின் 14வது நாள் என்ன கிழமை அந்த வருடத்தின் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அந்த வருடம் அப்படின்றது என்ன வருடம் தெரியாது. எதுவாக இருந்தால் என்ன, குடியரசு தினம் என்னைக்கு வரும்? 26 ஜனவரி. என்ன கிழமை வருது? சனிக்கிழமை வருதான். சரியா? அதுக்கு அடுத்த மாதம் அப்படின்னா 14வது நாள் பிப்ரவரி என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜனவரியில் என்ன எத்தனை நாள் இருக்குது? 5 நாள் இருக்குது. பிப்ரவரியில் எத்தனை நாள் இருக்குது? 14 நாள். ஸோ 19, இது 5 7 பார்த்தீங்கன்னா மீதி 5. ஸோ சனிக்கிழமை ப்ளஸ் 5, சனிக்கிழமைக்கு 6, 6 ப்ளஸ் 5 11, 11 வந்து 7 அளவுத்தா 4, 4னா என்னது? வியாழன். அவ்வளோதான். இல்லை சனியிலேருந்து கூட்டுங்க, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அப்படியே சொல்லலாம். அஞ்சாவது நாள். அந்த வருடத்தின் மார்ச் 1ஆம் தேதி புதன் கிழமை எனில் அந்த வருடத்தில் மீண்டும் எந்த மாதம் புதன்கிழமையில் ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் மார்ச் வந்து புதனா, இதுல எது வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மே பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மே அப்படின்றது கேட்கணும்னா மார்ச்ல என்ன எத்தனை நாள் இருக்குது? மார்ச் மொத்தம் 31 நாள், இன்னும் 30 நாள் இருக்கு. ஏப்ரல் 30 நாள் இருக்கு. மே 1. ஸோ 2 2 1 5 நாள். வெனஸ்டேக்கு வந்து 3, 3 ப்ளஸ் 5 8, 8 வந்து 7 அளவுத்தா 1. ஸோ 1 அப்படின்றது மண்டே. ஸோ ஃபஸ்ட்டு மே கிடையாது. ஃபஸ்ட்டு மேலேருந்து நீங்கள் போனால் போதும் இல்லையா? இப்போது அப்புறம் ஃபஸ்ட்டு ஜூன் வேணும் எனக்கு. ஃபஸ்ட்டு ஜூன் மேலே என்ன எத்தனை நாள் இருக்குது? மேலே என்ன எத்தனை நாள் இருக்குது? மேலே வந்து மொத்தம் 31 நாள், அது இன்னும் 30 நாள் இருக்குது. ஜூனில் ஒரு நாள். ஸோ இது 2 2 1 3 3 3 போட்டால் 4. ஸோ வியாழன் தேர்ஸ்டே வந்துடுது. ஸோ அப்போது ஜூனும் கிடையாது. அடுத்து நவம்பர், ஃபஸ்ட்டு நவம்பர். ஜூனில் எத்தனை நாள் இருக்குது? ஜூன் 31 நாள். May, April, May, June, June 30 நாள் தான். ஸோ ஜூன் 30 நாள் தான். ஸோ ஜூன் 30 நாள் போது இன்னும் 29 நாள் இருக்கும். July 31, August 31, September 30, October 31, November 1. So இது இந்த கேலண்டர் நான் எப்படி போடுறேன்றது இந்த பேசிக்ஸில் எடுத்திருக்கோம். ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம இடைப்பட்ட நாட்கள் மட்டும் கால்குலேட் பண்ணால் போதும். 3 2 3 1. இதில் 7 வரத்தெல்லாம் நீங்கள் அடிச்சிடலாம். மீதி எவ்வளோ இருக்குது? 5 6 நாள் இருக்குது. இப்போ தேர்ஸ்டேன்றது 4, 4 ப்ளஸ் 6 10, 10 7 அளவு பார்த்தீங்கன்னா மீதி 3, புதன்கிழமை. அதனால நவம்பர் அப்படின்றத ஆன்சர். சரிங்களா?
ஏ மட்டும் ஒரு வேலையை 14 நாட்கள் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட ஏவும் பியும், ஏ வந்து 14 நாள் முடிப்பார். பி என்பவர் ஏவை விட 75% அதிகம் திறன் வாய்ந்தவர் அப்படின்னா இது 100 நாள்னா இது 175%. அப்போ இது 4:7 அப்படின்னு. இது திறமை. அப்போ நாட்கள் அப்படின்றது அதனுடைய தலைகீழி 7:4. ஓகேவா? 7K 4K, 7K 14 அப்படின்னா 4K அப்போ என்ன? 8. பி எத்தனை நாள் முடிப்பான்னா 8 நாள். திறமை அதிகமாக இருந்தால் கம்மியான நாட்கள் தான் முடிப்பான். அதனால 8. வடக்கு என்பது மேற்காகவும் கிழக்கு என்பது வடக்காகவும் மாறுகிறது எனில் ஃபர்ஸ்ட் இருக்கிற டயக்ராமை போட்டுருவோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இப்போ அவன் என்ன சொல்றான்னா புதுசாக வந்து வடக்கு என்பது மேற்காகவும், அப்போ இங்கே மேற்கு வந்துடுது, மேற்கு அப்போ மேலே வந்துடுது, கிழக்கு என்பது வடக்காகும், அப்போ வடக்கு இங்கே வந்துடுது, அப்போ கிழக்கு இங்கே போயிடும், தெற்கு இங்கே வந்துடும். சரியா? மாறுகிறது. வடமேற்கு என்ற திசை என்பது எந்த திசை கொடுக்கும்? வடமேற்கு அப்படின்றது இந்த திசை. இது வந்து இங்கே என்னவா இருக்குது அப்படின்னு பாருங்க, தென்மேற்கு. அவ்வளோதான். ஜஸ்ட் பக்கத்துல பக்கத்தில் போனீங்கனாலே முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி. ஒரு தொகை தனி வட்டியில் 3 ஆண்டுகளில் 735 ஆகவும் 4 ஆண்டுகளில் 780 ஆகவும் கூடுகிறது. ஸோ 3 ஆண்டுகளில் தனி வட்டி என்ன ஆகும் அப்படின்னா அமௌண்ட் வந்து 3 வருஷத்துல principal plus 3 years simple interest வரும். ஓகேவா? அமௌண்ட் 4 வருஷத்துல பிரின்சிபல் பிளஸ் 4 வருஷம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ இதனுடைய வித்தியாசம் வந்து ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது தான். அப்போ 780லேருந்து 735 கழிங்க. அப்போ 40, 45. அப்போ ஒரு வருஷத்துக்கு 45 அப்படின்னா இது எல்லாத்தையுமே போடுங்க. இது வந்து 735, இது வந்து 780. இது முதல் சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. முதல் சமன்பாடு இல்லை ரெண்டாவது சமன்பாட்டில் பிரதியிட்டா போதும். முதல் சமன்பாட்டில் பிரதியிடுறேன். பிரின்சிபல் ப்ளஸ் 3 வருஷத்துக்கு 45 ரூபா அப்படின்னா 735. ஜஸ்ட்டு பிரதியிடுங்க. 90, 135. அப்போ பிரின்சிபல் அப்படின்றது 600. 600 ரூபாய்க்கு 45 ரூபான்றது எவ்வளோ சதவீதம் அப்படின்னு பார்க்கணும். 600 ரூபாய்க்கு 60 ரூபான்றது 10%, 30 ரூபான்றது 5%, 15 ரூபான்றது 2.5%, 45 ரூபான்றது கேட்டிருக்காங்க 7.5%. அவ்வளோதான். நீங்கள் தனியாக PNR by 100 போட்டு போடலாம். இப்போ நான் போட்டது கொஞ்சம் ஈஸி. அடுத்தடுத்து இரண்டு ஒற்றை எண்களின் வர்க்கங்களின் வித்தியாசம் 18 எண்ணில் சிறிய எண்ணை கண்டுபிடி அப்படின்னு இருக்காங்க. அடுத்தடுத்த இரண்டு ஒற்றை எண்கள் அப்படின்னா ஒரு ஒற்றை எண் n அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்னொரு ஒற்றை எண் n + 2. இதனுடைய வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. n + 2 whole square equal to 18 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சம் போடுற மாதிரி வரும். n square plus 4n plus 4 minus n square equal to 18. 4 வெளியே எடுத்தீங்கன்னா n + 1 equal to 18. அடிச்சிங்கன்னா 9 2, 2n plus 2 equal to 9, 2n equal to 7.
N plus 2 the whole square minus n square equal to 18. N square 4n plus 4. Okay, n square n square cancel, 4 into n plus 1 cancel ஆகலையே, ஒரு நிமிஷம். அடுத்தடுத்து இன்னும் இப்போ சிறிய எண்ணை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. சிறிய எண் 7ன்னு எடுத்துக்கிட்டா பெரிய எண் 9ன்னு எடுத்துக்கிட்டா 9 ஸ்கொயர் மைனஸ் 7 ஸ்கொயர். 81லேருந்து 49 கழிங்க. 11ல் 9 போச்சுன்னா 2, 74ல் 3 போச்சுன்னா 32. ஸோ இது இல்லை. 9 11 இருந்தால் 11 ஸ்கொயர் 121 81. அப்போ எவ்வளோ ஆச்சு? 0 40. அடுத்தடுத்து இரண்டு ஒற்றை எண்களின் வர்க்கங்களின் வித்தியாசம் 18 வராது. ஓகே, சிறிய எண் கண்டு தப்பாக தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தொகை 12 ஆண்டுகளில் 18 ஆண்டுகளில் இரட்டிப்பானால் எத்தனை ஆண்டுகளில் 8 மடங்கு ஆகும் கேட்டிருக்காங்க. அப்போ 100 ரூபாய் நான் போடுறேன். 18 வருஷத்துல என்ன ஆயிடுச்சு? 200 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ இன்னொரு 18 வருஷம் கழிச்சு போனால் என்ன ஆயிடும்? 400 ரூபாய் ஆயிடும். இன்னொரு 18 வருஷம் கழிச்சு போனால் என்ன ஆயிடும்? 800 ரூபாய் ஆயிடும். அப்போ மொத்தமாக எத்தனை வருஷம் ஆச்சு? 54 வருஷம் ஆச்சு. அவ்வளோதான். அடுத்தது மேலே உள்ள நீள்வட்டம் என்பது செவிலியர்களையும், சதுரம் என்பது ஆசிரியர்களையும், முக்கோணம் என்பது நீச்சல் அடிப்பவர்களையும், அதுக்கப்புறம் பெண்களையும் குறிக்கிறது. கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கும். ஆசிரியர்களில் செவிலியர் பயிற்சியோ அல்லது நீச்சலோ தெரிந்தவர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ஆசிரியர்கள் அப்படின்றது யாரு, அது குறிங்க. முதல்ல சதுரம் என்பது ஆசிரியர்கள். அப்போ சதுரம் தான் ஆசிரியர்கள், சரிங்களா? இந்த இப்போ பிஏடி ஜிஎஃப் இவங்க தான் வருவாங்க. இவங்க ஆசிரியர்களில் அப்படின்ட்டான். அப்போ இதெல்லாம் வராது, இது வராது, இது வராது, இது வராது, இது வராது. ஆசிரியர்களில் செவிலியர் பயிற்சி பெற்றவங்க யாரு? நீள்வட்டம். நீள்வட்டத்தில் இருக்கவங்க ஜி, இவங்க வரலாம். ஆச்சா. அடுத்தது அல்லது நீச்சல், நீச்சல் பயிற்சி பெற்றவங்க யாரு? முக்கோணம். முக்கோணத்தில் இருக்கவங்க யாரு? முக்கோணத்தில் இருக்கிறது ஆசிரியர்களில் ஏ பி வரலாம், ஏ வரலாம், ஜி ஏ பி இவங்க 3 பேரும் வரலாம். இப்போ பிஎஃப் வராது. இப்போ ஜிஏபி அப்படின்றது இவங்க அல்லது தெரிந்தவர்கள் அப்படின்றாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ. சரியா? அடுத்த கேள்வி போகலாம். நீச்சல் அடிக்க தெரிந்த ஆண் ஆசிரியர் யார்? நீச்சல் தெரிஞ்சவங்க ஃபர்ஸ்ட், நீச்சல் தெரிஞ்சவங்க, நீச்சல் அடிக்க தெரிஞ்சவங்கன்னா முக்கோணம். அப்போ இவங்க 4 பேர் தான் வருவாங்க. இவங்க மீதி யாரும் வர மாட்டாங்க. கரெக்டா? அப்போ நீச்சல் அடிக்க தெரிஞ்சவங்க ஆண் ஆசிரியர். ஆண் அப்படின்றது நமக்கு இல்லவே இல்லை. ஆனா எது சொல்லியிருக்காங்க? பெண்கள் வந்து செவ்வகம்னு சொல்லுவாங்க. அப்போ செவ்வகத்தில் இருக்கவங்களாம் பெண்கள்னா அப்போ எனக்கு ஆண்கள் தான் வேணும். அப்போ ஐ இல்லை பி தான். அப்புறம் ஆசிரியரா இருக்கணும். ஆசிரியர்ன்றது யாரு? சதுரம். அப்போ இவங்க தான் பி. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி ஒவ்வொரு இமேஜா நீங்க அந்த கொஸ்டின் பேப்பர்ல மறைச்சிங்கன்னா கூட ஆன்சர் வந்துடும். ரொம்ப சிம்பிளா வந்துடும். சரிங்களா? ஸோ நமக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து மொபைல் ஆப்பில் நீங்கள் கொஷின்ஸ் வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் அதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து மொபைல் ஆப்லேயே சால்வ் பண்ணுவோம். அப்பார்ட் ஃப்ரம் that இன்னும் வந்து ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் எல்லாத்தையும் பாருங்கள். All the best for your PC preparation, PC exams. Thank you.